ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இதான் முதல்ல வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதோட பெல் ஐக்கான் ஆல்ல வச்சு கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன்கள் உடனே வரும். இந்த வீடியோ அதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ப்ரிங் சேல்னு சொல்லிட்டு early access to selected title for PS Plus மெம்பர்ஷிப்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது PS Plus மெம்பர்ஷிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெனிஃபிட்டான ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்காங்க. செலக்டட் டைட்டில்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நான் உங்களுக்கு என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதோட இது முடிய போகிற டேட் வந்து பார்த்தீங்கன்னா கம்மிங் 26ஓட முடியுது. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எசின்டைல் பிக்ஸ்னு சொல்லிட்டு ஆல்ரெடி முன்னாடியே போட்டுட்டோம். இதில் வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ வீடியோ போடலை. வியூஸ் வந்து ரொம்ப கம்மியாக போகிறனால நான் ஒரு சில வீடியோஸ் எல்லாம் கண்டென்ட் கிடைக்கிறப்ப தான் போட்டுட்ருக்கேன். இப்போ ஓகே, வாங்க ஸ்ப்ரிங் சேல்ஸை பற்றி நம்ம பார்த்துருவோம். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனல் கொஞ்சம் க்ரோத் ஆகிறதுக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கும். ஸ்ப்ரிங் சேலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்கக்கூடிய நல்ல நல்ல டைட்டில் கேம்ஸே கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த PS Plus membership வச்சிருக்கவங்களுக்கு அதிகமாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து நார்மல் மெம்பர்ஷிப் இல்லை, அதான் மெம்பர்ஷிப் இல்லாதவங்களுக்கு இது வந்து வேஸ்ட்டு தான். பட் மெம்பர்ஷிப் வச்சிருந்தீங்க அப்படின்னா ரொம்பவே பெனிஃபிட்டு. இப்போ பாருங்களேன், கிராண்ட் தெஃப்ட் ஆட்டோ GTA 5 வந்து பாருங்கள். இப்போ பாருங்களேன், நார்மலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2799 ரூபாய்க்கும், அதே நீங்கள் PS Plus membership வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃபர் போக 1399 ரூபாய்க்கும் கொடுக்குறாங்க. நான் சொன்ன மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா 26, 27 தேதியோட முடிஞ்சிடும். முடிஞ்ச அளவுக்கு இது வந்து நீங்கள் வாங்குறதுக்கு பாருங்கள். இது வந்து PS5 edition, ஓகேங்களா. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா PS4 edition நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம கிராண்ட் தெஃப்ட் ஆட்டோவில். இது வந்து PS5 edition. PS5 எடிஷன்னா கொஞ்சம் ரீமாஸ்டர் பண்ண மாதிரி கொஞ்சம் கிளியராக இருக்கும். PS5க்கு தகுந்த மாதிரி ஒரு 2K quality கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 2799 ரூபா கொடுத்து நார்மல், அதாவது PS Plus membership இல்லாதவங்களும் PS Plus membership வச்சுருக்கவங்க 1399 ரூபா கொடுத்து வாங்க முடியும், ஓகேங்களா. இதுதான் இந்த ஆஃபரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அசாசின்ஸ் கிரீடு மிராஜ் பார்க்கலாம். இந்த அசாசின்ஸ் கிரீடு மிராஜ் பார்த்தீங்கன்னா நல்ல கேம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் வாங்குறீங்கன்னா 3499 ரூபா, அதாவது 3500 ரூபா. அதே நீங்கள் மெம்பர்ஷிப்பில் இருக்கீங்க, PS Plus membership வச்சுருக்கீங்கன்னா 2099 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. அதாவது 40% ஆஃபரில் உங்களுக்கு நீங்கள் ப்ளஸ் மெம்பர்ஷிப்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு 12 month pack, 3 month, 1 month பேக்குன்னு அந்த மாதிரி பேக்கை போட்டிருந்தீங்கன்னா தாராளமாக வாங்கிட்டு போயிடலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட கையில் காசு இருக்குது, இதோ ஒரு மாதத்துக்கு மட்டும் நான் மெம்பர்ஷிப் போடுறேன்னா தாராளமாக ஒரு மந்த்துக்கு மட்டும் மெம்பர்ஷிப் போட்டுட்டு இந்த கேம்லாம் வந்து கம்மியான ரேட்டுக்கெல்லாம் இருக்குது, வாங்கிக்கலாம் நீங்கள். ஏன்னா மிராஜ் கண்டிப்பாக 3000 ரூபாய்க்கு மேலே தான் விற்றுக்கிட்டு இருக்கு எல்லா இடத்துலையுமே. உங்களுக்கு மெம்பர்ஷிப்பில் இருந்தால் கம்மியாக கிடைக்கிது. இது வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் அசாசின் பேக்குன்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது மாஸ்டர் அசாசினோட எடிஷன். இது வந்து பாருங்களேன், உங்களுக்கு கூட வந்து ஒரு சில கண்டென்ட் எக்ஸ்ட்ரா வரும். அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய டிஃப்ரெண்ட் இருக்காது. அதனால் நீங்கள் நார்மலே வாங்கிக்கிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கல் அண்ட் போன்ஸ்னு சொல்லிட்டு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த கேம் தான். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஒரு பைரட் பேஸ் பண்ண கேம் தான். அதனால் இதை வந்து கொஞ்சம் யோசித்து வாங்குங்க, இப்போதைக்கு விட்டுறலாம். அடுத்து பாருங்களேன், RDR 2 போட்டிருக்காங்க. RDR 2 வந்து பார்த்தீங்கன்னா 4000 ரூபா, அதாவது மெம்பர்ஷிப் இல்லாதவங்களுக்கும் மெம்பர்ஷிப் இருக்கிறவங்களுக்கு 1320 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதை சொன்ன மாதிரி ஒரு மாதத்துக்கான மெம்பர்ஷிப் போட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து 67% ஆஃபரில் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காகவே உங்களுக்கு 1320 ரூபா, 1200 ரூபான்னு சொல்லிட்டு RDR 2 போடுறது வழக்கம் தான். நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி கூட வாங்கிக்கலாம். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்குங்க. இப்போ ஆக்வர்ட்ஸ் லீகசி பாருங்களேன்.
இங்கே பாருங்கள், ஹாக்வர்ட்ஸ் லெகசி வந்து பார்த்தீங்கன்னா 4399 ரூபா போட்டிருக்காங்க. பட் அதே நீங்கள் வந்து PS plus membership வச்சுருக்கீங்க, இது வந்து உங்களுக்கு ஆஃபரில் இல்லாட்டி கூட இது வந்து எக்ஸ்ட்ரா டீலெக்ஸில் இருக்குது. டீலெக்ஸ் நீங்கள் ஒரு பேக் சொல்லியிருப்பேன்ல மெம்பர்ஷிப் பிளான், அது வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்களேன், இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 75 ஹவர்ஸ் வந்து உங்களால் அதாவது ஃபுல் கேம் அக்சஸ் பண்ணிக்க முடியும். 75 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துக்கு வேணால் நீங்கள் போய்க்கலாம். ஓப்பன் வேர்ல்டில் ஃபுல் கேம் அக்சஸ் பண்ணலாம். ஆனால் 75 மணி நேரத்துக்குள்ளே மட்டும்தான் உங்களால் அக்சஸ் பண்ண முடியும். இதுதான் கேம் ட்ரையல். ஓகேங்களா, கேம் ட்ரையலில் இது வருது, டீலெக்ஸில் கொடுத்துருக்காங்க. அடுத்து 2K24 வந்து பார்த்தீங்கன்னா NBA-ல உங்களுக்கு வந்து 1874 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் மாம்பா எடிஷன் சொல்லிட்டு இருக்கிறதே ஹையஸ்ட் எடிஷன் சொல்லலாம். இது வந்து PS5ல விளாடலாம், PS4லேயும் விளாட முடியும். அந்த மாதிரி எடிஷன் தான் இது. இது வந்து பாருங்களேன், ஜஸ்ட்டு உங்களுக்கு PS plus membership இருந்துச்சுன்னா 1874 ரூபா கொடுத்து வாங்கிக்கலாம். அதே நீங்கள் PS plus மெம்பர்ஷிப்பில் இல்லை அப்படின்னா 7500 ரூபா கொடுக்கணும். நீங்கள் PS plus மெம்பர்ஷிப்பில் இருக்கீங்கன்னா 75% ஆஃபர் போக உங்களுக்கு 1874 ரூபாய் கிடைக்கும். இது ஆஃபர் வந்து 27ஆம் தேதியோட முடிஞ்சிடும். அடுத்து பாருங்கள், RDR first part இது. இது வந்து 20% ஆஃபரில் தான் போயிட்டுருக்கு. இதை விட்டுருங்க, இது வேண்டாம். அடுத்து பாருங்களேன், பேட்டில் ஃபீல்டு 2042, சாரி 2042 வந்து பார்த்தீங்கன்னா ஒர்த்து இல்லை அந்தளவுக்கு. பட் 85% ஆஃபர் போட்டிருக்காங்கன்னா எந்த மாதிரி போட்டிருப்பாங்கன்னு பாருங்கள். இது வந்து டவுன்லோட் ட்ரையல் எனக்கு கொடுத்துருக்கு. சப்போஸ் வந்து நீங்கள் மெம்பர்ஷிப் வச்சுருக்கீங்க அப்படின்னா 674 ரூபா கொடுத்தீங்கன்னா நீங்கள் இந்த ஃபுல் கேமையும் 85% ஆஃபர் போக தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 27ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். 674 ரூபாய்க்கு இந்த கேம் ஒர்த்து தான். பட் அதுக்கு மேலே பே பண்ணி வாங்காதீங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பேட்டில் ஃபீல்ட்லேயே வந்து பாருங்களேன், இது வந்து எலைட் எடிஷன் அப்கிரேடுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வேண்டாம், விட்டுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஃபினட்டிவ் எடிஷன் சொல்லிட்டு கிராண்ட் திஃப்ட் ஆட்டோவோட அந்த சான் அண்ட்ரியாஸ், வைஸ் சிட்டி, அப்புறம் லிபர்ட்டி சிட்டின்னு சொல்லிட்டு மூணையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. அதாவது ரீமாஸ்டர் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் அது. இது வந்து 1999 ரூபா பேசிக்கான ஆஃபர் தான் இது. இதை கூட விட்டுருங்க, பிரச்சனை இல்லை. அடுத்து பாருங்களேன், மார்டல் காம்பட் கொடுத்துருக்காங்க. இது வந்து டீலெக்ஸில் வருது. நான் சொன்ன மாதிரி உங்களால் எவ்வளோ நேரம் அக்சஸ் பண்ண முடியும்னு நான் சொல்லிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 2 ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் ஃபுல் கேம் அக்சஸ் பண்ண முடியும். கேமை பொறுத்து தான் உங்களுக்கு ஹவர்ஸ் கொடுப்பாங்க. இதே இது ஓப்பன் வேர்ல்டு கேம் அப்படின்னா 75லேருந்து 80 ஹவர்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த கேமில் நீங்கள் 75 ஹவர்ஸுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ப்ளே பண்ணாலுமே உங்களால் வந்து அந்த கேமை ஃபினிஷ் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதனால தான் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. பட் இந்த கேமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 hours விளாண்டாலே இந்த கேமை ஃபுல்லாக அக்சஸ் பண்ண முடியும்ல. அதனால் உங்களுக்கு 2 ஹவர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. பட் ஃபுல் கேமே உங்களால் 2 ஹவர்ஸில் முடிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடிக்க முடியாது. ஸ்டோரியை ஸ்கிப் பண்ணிட்டு விளாண்டா கூட 2 ஹவர்ஸ் கம்மி தான். அடுத்து மிட்நைட் சன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வேண்டாம், விட்டுருங்க. இதெல்லாம் கொஞ்சம் மொக்கையான கேமு, அதை நான் ரெக்கமெண்ட் பண்ணல உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த குவாரி கொடுத்துருக்காங்க. இது கேம்பைன் மூடும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் தப்பாக சொல்லியிருப்பேன் ஒரு ட்ரையலில். கேம்பைன் மூடு இருக்குது, உங்களுக்கு வந்து மல்டிப்ளேயர் மூடு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1099 ரூபா கொடுத்தீங்கன்னா 75% ஆஃபரில் உங்களால் இந்த கேமை ஃபுல் கேமாக வாங்கிக்க முடியும். இது வந்து PS5ல ஸ்டாண்டர்ட் எடிஷன் தான், அதனால் தாராளமாக வாங்கிக்கலாம். 1099 ரூபாய்க்கு ஒர்த்து தான்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிறிஸ்டஸ் ஸ்கோர்னு சொல்லி இப்போ டீலக்ஸில் இப்போ புதுசாக வந்துட்டுருக்க கேமு. இது வந்து ஃபைனல் ஃபேண்டசியோட ஃப்ரான்சிஸு. அடுத்து பாருங்களேன், இது வந்து பார்த்திங்கன்னா பார்டர்லேண்டு வந்து பார்த்திங்கன்னா 67% போட்டிருக்காங்க. இதோட விலையை மட்டும் பாருங்களேன், பயங்கரமாக போட்டிருக்காங்க பாருங்களேன். 12,488 ரூபா இதோட ஒரிஜினல் ப்ரைஸு. பட் இதே வந்து பார்த்திங்கன்னா பண்டோராஸ் பாக்ஸ்ன்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது என்ன அப்படி இருக்குன்னு இதில் எல்லாம் தெரியல. கலெக்டர் அதாவது பார்த்திங்கன்னா பார்டர்லேண்டு கலெக்ஷன் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒருவேளை எனக்கு தெரிஞ்சு கலெக்ஷன்னா ஒட்டுமொத்த ஒரு சில கேம் ஆட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இருங்க. இதில் பாருங்களேன், including all 6 acclaimed base games. அதாவது பார்த்தீங்கன்னா 6 கேமுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்டர்லேண்டோட franchise, Borderland, Borderland 2, Borderlands, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா த ப்ரீ ஸ்குவால்னு சொல்லிட்டு ஒரு கேமு பார்டர்லேண்ட்லேயே, Tales the from the Borderlands, Borderland 3 and new Tales from the Borderlands, their add on content. அதாவது பார்த்தீங்கன்னா எல்லா விதமான கண்டென்ட்டுமே ஆட் ஆயிருக்கு ஒரு சில டிஎல்சியோட சேர்த்து. இது மொத்தமாக சேர்த்து உங்களுக்கு PS5 and PS4 பண்டலோட பண்டோராஸ் பாக்ஸ்னு சொல்லி ஒன்று கொடுக்குறாங்க. இதோட விலை 4121 ரூபா. ஆனால் ஒர்த்து தான் உங்களுக்கு. ஏகப்பட்ட 6 ஃப்ரான்சைஸுமே கொடுக்குறனால உங்களுக்கு தாராளமாக வாங்கிக்கலாம். பட் இதே வந்து கலெக்டர் எடிஷனாக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா 12,400 ரூபா. இது வந்து கலெக்டர் எடிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு பாக்ஸே உங்களுக்கு டேரெக்டாக ஃபிசிக்கலாக கிடைக்கும். பட் இது வந்து ஃபிசிக்கலாக இந்த மாதிரி பாசிபிளான்னு கேட்டிங்கன்னா இப்போ பாசிபிள் இல்லை. இப்போ வந்து உங்களுக்கு டிஜிட்டலில் இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. டிஜிட்டலாக வாங்குறீங்கன்னா இந்த மாதிரி பண்டோராஸ் கலெக்ஷனாக உங்களுக்கு கிடைக்கிது. கலெக்ஷன்னா 6 கேம் சேர்த்து உங்களுக்கு 4121 ரூபா ஒர்த்து தான், அது வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்கள், அடுத்து இதெல்லாம் வந்து வேஸ்ட்டுங்க, விட்டுருங்க. இந்த கேம்லாம் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். அடுத்து பயோசாக்கு, இது வந்து நல்ல கேமுங்க. இது வந்து ஃபஸ்ட் பர்சன் கேம். இது அதாவது நார்மலாக வாங்கினீங்கன்னா 3199 ரூபாயும், PS plus membership வச்சுருக்கீங்கன்னா 639 ரூபாய்க்கு உங்களுக்கு 3 கேம் வரும். பயோஷாக்கு, பயோஷாக் 2, பயோஷாக் 3ன்னு சொல்லிட்டு 3 கேம் சேர்த்து உங்களுக்கு ஒரே பண்டலாக கிடைக்கும். அதுதான் இது வந்து இந்த கேம் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு சூப்பரான கேமு. கொஞ்சம் ஹாரரு த்ரில்லர்லாம் நிறையாவே இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒருத்துனா என்னன்னு சொல்லலாம். அடுத்து இந்த பாருங்களேன், சைன்ட்ராஸ் இருக்குது. பட் இது வந்து வாங்குறதுக்கு ரேட்டை பொறுத்து தான் சொல்ல முடியும். 999 ரூபாய்க்கு ஒருத்தான்னு கேட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணியே கொடுக்கலாம். சைன்ட்ராஸ் அந்தளவுக்கு ஹிட் ஆகலைங்க, ஓரளவுக்கு விளாடலாம். அடுத்து பாருங்களேன், கோல்டு எடிஷனில் அவாத்தார் ஃபோர்ட் நைட் பண்டோரா கொடுத்துருக்காங்க. இது பாருங்களேன், ஃபோர் டயர்ஸ் பண்டாரா. இது வந்து பார்த்தீங்கன்னா 6999 ரூபா கொடுத்துருக்காங்க நார்மல் ப்ரைஸு. பட் அதே ஆஃபரில் 4199 ரூபா. பட் நீங்கள் 4000 ரூபா கொடுத்தே நீங்கள் வந்து PS5 எடிஷனே வாங்கிட்டு போயிடலாம் நார்மல். பட் இது வந்து கொஞ்சம் டீலக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. எனக்கு கேட்டால் அது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், வேண்டாம் விட்டுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பேக் பிளட்டு கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல கேம் தான். எக்ஸ்ட்ராவில் வருது. எக்ஸ்ட்ரானா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ப்ளே ஹவர்ஸ் கொடுப்பாங்க. இதை பாருங்களேன், இது நீங்கள் எக்ஸ்ட்ராவில் கேம் கேட்டலாகில் ஒரு 100 ஹவர்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 100 மணி நேரத்துக்கிட்ட ப்ளே பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவில் வரனால கிட்டத்தட்ட 100 கேம்ஸ் உங்களால் அக்சஸ் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. 100 கேம்ஸ்னால் ட்ரையல் அக்சஸ் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி 75 ஹவர்ஸ், 80 ஹவர்ஸு, 2 ஹவர்ஸ், 3 ஹவர்ஸ்னு கொடுப்பாங்க ஒரு கேமை பொறுத்து. நீங்கள் அந்த கேமில் ஃபுல்லாக முடிக்க முடியாது, ஓரளவுக்கு ஃபினிஷ் பண்ணலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா டெட் ஐலாண்ட் 2, இது நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுங்கள். இந்த கேம் நல்லாயிருக்கும்னு தான் கேள்விப்பட்டேன். இதோட விலை 2945 ரூபா. உண்மையிலே அதிகம்தான், வெயிட் பண்ணியே நம்ம வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்களேன், அவ்வளோதாங்க. வேறு எதுவும் பெருசாக எதுவும் கொடுக்கல ஆஃபரு. இதுதான் ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு PS plus membership வச்சுருக்கனால உங்களுக்கு early access to selected titles for PS plus மெம்பர்ஷிப்னே கொடுத்துருக்காங்க. நீங்கள் மெம்பர்ஷிப் வச்சுருக்கீங்க ஆளாக இருந்தால் மட்டும் உங்களுக்கு தேவைப்படும். சில பேர்கிட்ட இல்லாமல் இருக்கும் மெம்பர்ஸு. அந்த மெம்பர்ஷிப் இல்லை அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஒரு சில கேம்ஸ் உங்களுக்கு பிடிச்ச கேமு கம்மியான ரேட்டில் இருக்கலாம். பட் இதில் வந்து செலக்டட் டைட்டில் தான் கொடுத்துருக்கனால பெரிய அளவில் கேம் எதுவும் இல்லை. என்ன இந்த பயோஷாக்கு கொஞ்சம் வாங்குறதுக்கு ஒர்த்து. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது குவாரி வாங்கலாம். அப்புறம் வந்து RDR 2 வாங்கலாம். பட் RDR 2 wait பண்ணி வாங்கிக்கோங்க, ஏன்னா அது அடிக்கடி ஆஃபர் போடுறது தான். GTA வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே இந்த ஆஃபர் கிடைக்கும். அதனால் PS plus மெம்பர்ஷிப்புன்னு சொல்லி கொடுத்துருந்தாலுமே உங்களுக்கு ரொம்பவே பெரிய ஆஃபர்லாம் வந்து இவங்க கொடுக்கல. நான் இன்னமும் பெரிய ஆஃபர்னு நினச்சி தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வந்தேன். பட் இதில் பார்க்குறப்ப எனக்கு ஏன்னா இப்போ தான் ஃபஸ்ட்டே உள்ள பார்க்குறேன், இது வந்து பெரிய ஆஃபர் இது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எசென்டைல் பிக்ஸில் உங்களுக்கு தேவையான ஆஃபர்ஸில் நிறைய கேம் வாங்கியிருப்பீங்க. பட் இந்த ஏர்லி ஆக்சஸில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் பெரிய கேம்லாம் கொடுக்கல. பட் நான் சொன்ன மாதிரி இந்த பயோஷாக்கு இந்த மாதிரி ஒரு சில கேம்ஸு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு, ஆல்ரெடி PS plus membership இருக்குது அப்படின்னா தயவுசெய்து வாங்கிக்கிங்க. இல்லை அப்படின்னா தயவுசெய்து திருப்பி நீங்கள் ரெனியூல் பண்ணி வாங்க வேண்டாம். அதே மாதிரி அப்கிரேட் பண்ணி நீங்கள் வாங்க வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இதை விட பெஸ்ட்டான ஆஃபர்லாம் இன்னமுமே வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த PS plus மெம்பர்ஷிப்பில் இந்த ஸ்ப்ரிங் சேல்ஸ்னு சொல்லிட்டு உங்களுக்கு போட்டிருந்த ஆஃபரை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். உங்களுக்கு மேக்ஸிமம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா யாராவது முடிஞ்ச அளவுக்கு இந்த 27, 26க்குள்ளே பை பண்ண பாருங்கள். ஏன்னா அதோட இது சேல் எண்ட் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட அடுத்த PlayStation tech வீடியோஸில் மீட் பண்ணலாம். Bye friends.